ஈரோடு மாவட்டம் பவானியிலிருந்து அந் மேட்டூர் போகிற வழியில் இருக்கிற சொக்கநாத சுவாமி கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அம்மாப்பேட்டையில் இருக்க இந்த கோயில் மேட்டூர்லேருந்து வர காவிரி ஆற்றங்கரையில் இருக்கிற முதல் சிவன் கோயில் இதுதான். வந்துட்டோம். தண்ணி பாரு, இப்போ நிறைய விட்டுருக்காங்க திரும்ப. வெள்ளமா எச்சரிக்கை.
இது ஓப்பனா தான்டா இருக்கு.
நிறைய படத்தில் ஷூட்டிங்கில் வர கோயில் திறந்துருக்குடா. அருள்மிகு சொக்கநாத சுவாமி திருக்கோயில், அம்மாப்பேட்டை, அந்தியூர் வட்டம். இருக்கா சொக்கநாத சுவாமி திருக்கோயில்.
ம்.
கோயில் பக்கமாக கும்பாபிஷேகம் பண்ணிருப்பாங்க இருக்கு.
ஆமா, இது ரொம்ப பழமையான கோயில்.
நிறைய படமும் ஷூட்டிங் நிறைய எடுத்திருக்காங்க அந்த கோயிலில்.
ஆமா, நிறைய ஷூட்டிங் எடுத்திருக்காங்க.
போய் ஆத்திர போய் காண வந்துடுவோம்.
அந்தாண்ட எதுக்கு போடா, அதான்
அதுக்கா பெருமாள் கோயில் இருக்க மாட்டேங்குதா? இந்த சைடு பெருமாள், அந்த பக்கம் சிவனார் கோயில்.
குடுகுடுன்னு இறங்குடா.
தண்ணி ரெண்டு நேரம் தொட்டு போகுது.
ஆமா, தண்ணி ஃபுல்லா.
அதிகமாக இருக்கும்போது மேலே வரைக்கும் வந்துருக்குமே தண்ணி. என்ன
ம்
அங்கே திரும்பி
பேண்ட்டை மேலே தூக்கி விட மாட்டேன்.
நான் அஞ்சுட்டு போதும். கட் பண்ணி கும்பிட்டு கோயிலுக்குள்ளே போகலாம்.
சூப்பரா இருக்கு. பழமையான படிக்கட்டு.
ஆமாம், இந்த படம் நல்லா ஞாபகம் இருக்கு. இந்த ராம்கி படத்தில் அந்த தங்கச்சி கூட மாநில இல்லாமல் ஒரு பொண்ணு இருக்கு.
அது அந்த மரத்துலயே கட்டி போயிட்டு இருப்பாங்க.
ஆமாம், சீதாவும் ராம்கி நடிச்சிருப்பாங்க அந்த படம்.
அந்த பிள்ளையார் இருக்கிறதுல
படத்துக்கு டக்கு ஞாபகத்துக்கு வரல எனக்கு.
வரும்போ
போய் கும்பிட்டு
அப்படி சுத்தி போ பாபு, முறைய வந்து மாத்தக்கூடாது.
அங்கே கட்டிட்டு இருக்காங்களா? ஆனால் ஆட்டோரமா
தண்ணி எடுக்கிறது தான் வேற என்ன.
இந்த பிள்ளையார கும்பிட்டாச்சா?
ஆமாம்,
இந்த பிள்ளையார் கும்பிட்டு மெயின் கலியா போலாம்.
இந்த பிள்ளையார் இந்த பிள்ளையார் கும்பிட்டுக்கணும். நல்லா ஆத்தோரமே நல்லா இருக்கு. தண்ணி ஃபுல்லாக போகிறதுக்கும். ஆதி விநாயகர் போகலாம். உள்ளார பெருமாளும் இருக்கார் போல இருக்கு.
படித்துறைக்கு நேரா அப்படியே என்ட்ரன்ஸ் வச்சிருக்காங்க. அருமையா இருக்கு. கோயிலெல்லாம் சாத்தி இருக்கு, ஆனா எது வேணா ஓப்பனா இருக்கு.
கோயில்னா ரொம்ப பழமையான கோயில் இது. ரொம்ப பழமையான கோயில். ஆமா.
அது படிக்கட்டு ஆற்று ஓரத்துலேயே இருக்கும்.
ஆ ஆ ம் ஆ ஆ ஓகே.
ஒன்று ஆற்றுக்கு அந்த பக்கம் சுடுகாடுங்க. அப்புறம் நம்ம காவேரி ஆற்றுல முதல் சிவப்பு கோயில் ஒன்று
ஓ, காவிரி ஆத்திரம் முதல் சிவன் கோயில் இதுங்களா?
கர்நாடகா வரது.
ஓ, ஓகே ஓகேங்கண்ணா, பரவாயில்ல. ரொம்ப சிறப்பு முதல் சிவன் கோயில் அங்கே இருந்தா. சரி சரி சரிங்கண்ணா. அண்ணா ஷூட்டிங் நடந்திருக்கு, நான் பழைய படத்தெல்லாம் பார்த்துருக்கோம்.
ஆ முற்றுகை, சாமுண்டி,
ஆ
பத்து படத்துக்கு மேலே எடுத்தாங்க.
ஆமா, ராம்கி படம் ஒண்ணு, அது முற்றுகை அதுதான் நினைக்கிறேன்.
ஆ முற்றுகை அது சாமுண்டிங்க.
முற்றுகை. ஆ ஆ
அப்புறம் இது எப்படி சரத்குமார் சாமுண்டி, ராஜ் இப்போ ராஜ்ஜி வந்து மருதுபாண்டி.
சரத்குமார் படம் தான் சாமுண்டி. ஆ ஆ மருது பாண்டி, அதுதான் தங்கச்சி கூட அந்த மண்ணில் சேலம் மரத்துல கட்டி வச்சிருப்பா.
ஆ
ஆமா, அந்த மரத்துல. ஆ ஆஹா ஆ முற்றுகை வந்து அருண் பாண்டியன் படம், அருண் பாண்டியன் படம் நினைக்கிறேன்.
இல்லை, இதுதான். அப்புறம் முற்றுகை, அருள்பாண்டி இருக்கு.
அருண் பாண்டியன் படம். ஆமா.
அப்புறம் நடிகர் விஜய் ஒன்று
ம் நினைத்தேன் வந்தாய், நினைத்தேன் வந்தாய்.
எனக்கு வந்தாங்க.
ஆமா, அது பூலாம்பட்டி பேரச்சி மேல இங்கே எடுத்திருப்பாங்க.
ஆ அப்புறம் இவரு அர்ஜுன் ஒரு படம் எடுத்தாங்க.
ஆமா. அர்ஜுன் படங்களா? ம் சரிங்கண்ணா.
பத்து படத்துக்கு மேலே காமராஜ் இது நெஞ்ச பொண்ணு நினைக்கிறேன்.
பத்து படத்துக்கு மேல எடுத்திருக்காங்க. ஓகே. நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ராமராஜன் படம். சரி சரிங்கண்ணா.
அது இப்போ பாக்யராஜ் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்கள் அம்மாவோட அறிமுகப்படுத்தி
ஆமாண்ணா, அந்த இந்த படம் என்னது என்ன என்ன படம் அது?
சார்.
எங்க சென்டர்?
எங்க சின்ன ராசாவா? ஃபர்ஸ்ட் அதுல அதுல ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
ஃபர்ஸ்ட் அதுதான்
அதுக்கப்புறம் ஃபுல்லா எடுத்தது வந்து இந்த படம் என்னது, பாகி பாகிராஜும் ரோகிணி நடிச்ச படம் ஒரு படம்.
ராசுகுட்டி எடுத்தாருங்க.
ஓ, ராசுகுட்டி இங்க எடுத்திருக்காரு.
எடுத்தாரு.
ஓ அப்படியா?
ராசுகுட்டி ஃபுல்லாக ரெண்டு படம் தான் எடுத்தாரு. படம் ஃபுல்லாக ரெண்டு படம் தான்.
இப்போ படம் ஃபுல்லாவே நெறிஞ்சு போயிட்டதா ராசுகுட்டி? சரி சரி,
ஆமா, அந்த படகுல வந்து இறங்குறது.
எல்லாம் ரெண்டு படம் போலாம் போட்டாங்க
எல்லாமே நெறிஞ்சு போயிட்டதா? ஓகே. பூலாம்பட்டி.
எடுத்திருக்காங்க.
ம்
நான் சீரியல் நிறைய எடுத்திருக்காங்க, நாடகம்.
நாடகம் எடுத்திருக்காங்க. ஓகேண்ணா, நல்லா அருமையா இருக்கு. நல்லா ஃபுல்லா ஆறு போது தண்ணி போறது, கோயில் க கரவோரமா இருக்கிறதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குண்ணா.
நீங்க எந்த கோராளையம்.
குமாரபாளையங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஆமாம், கோராளத்துக்காரனால தான் நானும்.
ஆமாண்ணா, குமாரபாளையத்துக்காரர் அவர்.
கத்தேரி பிரிவுல இருந்து
ஆ அதெல்லாம் கேள்வி.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
மேமங்காடு.
சரி சரி, நன்றிங்கண்ணா.
சரி.
ஏன் கோயில் நல்லா கலசரமாக பெருசாக இருக்கும்.
ஆ சூப்பரா இருக்கு.
அம்மன் சன்னதி இது. சண்டிகேஸ்வரர் கும்பிட்டு வந்துடலாம்.
அவர் சொன்ன படம்லாம் எடுத்து பதிவு ரெக்கார்ட் பண்ணியா?
அந்த படம் பார்த்துருக்கேன், ஒற்றுமை பார்த்துருக்கேன், அப்புறமா நரசிம்மாட்டி பார்த்துருக்கேன். மகாலட்சுமி மகாலட்சுமி தனியாக பார்த்துருக்கேன். மீனாட்சி அம்மன் தான்.
ம். இந்த மரத்துல தான் அந்த லே- தங்கச்சி கட்டி போட்டு வச்சிருக்காங்க அவரு சொன்னாரு.
கட் பண்ணு. அம்மாப்பேட்டையில் இருக்கிற இந்த சொக்கநாதர் திருக்கோயில் ரொம்ப அமைதியான இடமா இருக்குது. காவிரி ஆற்றங்கரையில், மேட்டூர்லேருந்து வர காவிரி ஆற்றங்கரையில் முதல் திருக்கோயில் இது. நல்ல ஒரு அருமையான இடம். நல்லா மன அமைதியாக நல்லா சாமி தரிசனம் வந்து வந்து இருந்துட்டு போகலாம்.